Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றோட நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களுக்கு பாகிஸ்தான் செல்வதற்கான அந்த காலக்கெடு முடிவடைந்து விட்டது. ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. 29ஆம் தேதி வரைக்கும் இந்த மெடிக்கல் விசா சிகிச்சைக்காக வந்தாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் 29ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமும் இப்போ முடிஞ்சிருச்சு. நேற்று பிரதமர் மோடி அவர்களின் வீட்டில் பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் முப்படை தளபதிகளும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் அவர்களும், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்களும் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்த ஆலோசனையில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும், அதாவது முப்படைகளுக்கும் பிரதமர் மோடி அவர்கள் முழு சுதந்திரம் கொடுத்ததாகவும், தாக்குதல் நடத்துவதற்காக முழு சுதந்திரமும் அளித்ததாகவும், காலம் நேரம்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு முப்படைகளுக்கும் முழு சுதந்திரத்தை அளித்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதை தொடர்ந்து நம்ம பாகிஸ்தானோட அமைச்சர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட் நைட்டில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருங்க. நள்ளிரவில் ப்ரெஸ் மீட்டில் கதறிக்கிட்டு இருக்காரு. என்ன கதறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24 மணி நேரம் அல்லது 36 மணி நேரத்திற்குள் இந்திய இராணுவம் பாகிஸ்தான் மீது எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம பாகிஸ்தானோட அமைச்சர் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு மிட் நைட்டில்.
Pakistan has credible intelligence that India intends carrying out military action against Pakistan in the next 24 to 36 hours on the pretext of baseless and concocted allegations of involvement in the Pahalgam incident.
அந்த தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதியில் ஒருத்தன் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கான். அதாவது எல்லை பகுதியில் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மாறி மாறி துப்பாக்கி சூடு நடந்து கொண்டு வருகிறது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய மக்களை அங்கே அனுப்பிட்டாங்க, அங்கே பாகிஸ்தானியர்களை வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்டாங்க, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்களை இந்தியாவும் கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் எல்லாம் செட் பண்ணி சிறப்பான சம்பவத்தை பண்ணுறது தான் இந்தியாவோட வேலையாக இருக்க போகுது. இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால பாகிஸ்தானோட ஆதரவாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ஆதரவாளர்கள் கதறவங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கதறலாம்.